சிலம்பத்தில் உள்ள பல்வேறு வகையான பாடங்களை நம்ம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் கால்மானம் 4ல் பிரிஞ்சு செய்யக்கூடிய பல வகையான பாடங்களை நம்ம கொடுத்துருப்போம். உள்நாள், வெளிநாள், பக்க நாள் இப்படின்னு. அதுபோலவே இன்றைக்கி ஒரே உள்நாள் முறையில் செய்யக்கூடிய ஒரு பாடத்தை எப்படி நம்ம மாற்றி செய்வது, உருவி செய்யக்கூடிய இது எல்லாமே ஏற்கனவே நான் உங்களுக்கு காணொலி மூலிமா கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னுடைய பழைய காணொலிகளை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்கு புரியும். நம்மளுடைய சேனலை புதிதாக பயிற்சிக்கு வரக்கூடிய மாணவ மாணவியர் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல அரிய தகவல்கள் கிடைக்கும். இதற்கு முன்னாடியே பல அரிய நுணுக்கங்களை கொடுத்துருக்கேன். இதற்கு அப்புறமும் மேலும் மேலும் பல நுணுக்கங்களை கொடுத்துட்டு வரோம். எதிரி பாகம்னா என்ன என்று பல பேருக்கு தெரியாது. சும்மா தொடுமுறை மட்டுமே நம்மளுடைய சிலம்ப போர்க்கலைன்னு நினச்சி நிற்கிறாங்க. அது இல்லை. ஒரு அடி, அதாவது எதிரியை மிக விரைவாக வீழ்த்தக்கூடியது பல வகை இருக்குது. அதில் பொது வெளியில் எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அதை தான் என்னால் கொடுக்க முடியும். அந்த பாடத்தை நீங்கள் செய்தாலே எதிரியை வீழ்த்து விடலாம். அது போன்ற பாடம் தான் கொடுத்துட்டு வரேன். இன்றைக்கி நாம் கால்மானம் 4ல் பிரிந்து செய்யக்கூடிய ஒரு பாடம் இதுதான். சலாம் வரிசையில் எல்லாரும் செய்வோம். 1 அப்படி அப்படி வந்து கிறுக்கி, இங்கே வந்து கிறுக்கி, ஏற்றி வச்சோடனே பகுலு. இப்படி பாடம் நம்ம பார்த்துருவோம். இன்னைக்கு நாம் எப்படி பார்க்குறோன்னா பாருங்க, சிலம்பம் என்றாலே இடது காலை முன்னாடி போட்டு நிற்போம், வலது கையை கடைசியாக பிடிச்சிருப்போம். இப்போ இடது காலை விட்டுட்டு அந்த இடத்துக்கு மாறும்போது வலது கால் முன்னாடி வரும். ஆனால் சிலம்பம் கடைசியாக பிடிச்சிருக்கிறது வலது கை தான் இருக்கும். இதுதான் எல்லாரும் நம்ம இதுவரையும் செய்து கொண்ட பாடம். இப்போ பாருங்க, இந்த என்னுடைய கையை நல்லா உற்று கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த பாருங்க, 1 2 3 6 வாரம் இங்கே போகும்போது 6 கை மாறி. புரியுதுங்களா? இப்போ இதே நம்ம வணக்க முறை பாடம் சலாம் வரிசையில் செய்ய போகிறோம். புரியுதுங்களா? இதுதான் பாடம். இப்போ இடது கால் முன்னாடி வச்சுக்கும்போது வலது கை கடைசியாக பிடிச்சிருப்போம். வலது கால் முன்னாடி வைக்கும், இடது கை கடைசியாக மாற்றுவோம். இது எல்லா விதமான அடிகளையும் தடுப்பதற்கு, எதிரிக்கு குழப்புவதற்கு செய்யக்கூடிய பாடமாகும். மீண்டும் ஒரு முறை பாருங்க. இப்போ இங்கே ஆரம்பிக்கிறேன். குறுக்கால செய்யறேன் பாருங்க. இங்க இருந்து அது மாறும்போது இடது கை கடைசியாக மாறிடும், வலது கை முன்னாடி ஏறும். இங்க மீண்டும் அதே கையை மாற்றணும்.
கிறுக்கி இங்கே வந்து அப்படியே கிறுக்கி, இங்கே வந்து மண்டி, இந்த பக்கம் வந்து மண்டி. ஏற்றி வச்சு மூச்சு ஒரு பகில், ரெண்டு பகில், தலையறுப்பு உடா. இது போன்று சிலம்பத்தில் ஏகப்பட்ட வகைகள் இருக்கு. இப்போ இதை கையை மாற்றி மாற்றி செய்யணும். இது போலவே கையை உருவி ஒரு முனையிலேருந்து மறுமுனைக்கு செல்லக்கூடிய வகை. அதாவது எதிரியை பக்கம் இப்படி வச்சுருப்போம், அப்படி புரியுதுங்களா? கை இப்போ எப்படி மாறிச்சு? இடது கடைசியாக மாறி போச்சு. இப்படின்னு கையை ஒரு முனையிலேருந்து காலடி கட்டுறது, கண்ணை அடி கொடுப்போம், அதே மாற்றி கட்டுறது, இப்படின்னு ஏகப்பட்ட வகைகள். சிலம்பம் என்றாலே ஒரு மிகப்பெரிய கடல். இதில் பல பல அரிய நுணுக்கமான பாடங்கள் புதைந்து கிடக்கு. நான் ஏற்கனவே சொன்னதான், பல ஆசிரியர்களிடம் பல நுணுக்கங்கள் புதைந்து கிடக்கு. உலகத்திலே விளையாடக்கூடிய இந்த நீண்ட கம்பு பாடத்தில் நம்மளுடைய பாடத்தில் வரக்கூடிய எப்படி ஒரு வீச்சு அடி கொடுத்தோம்னா எவ்வளோ விரைவாக வரும். இந்த அடியை அடிக்கிறது மட்டும் இல்லை, இதே மறுப்பு எதிரி நமக்கு செஞ்சாலும் இதை மறிக்கவும் நம்மளுக்கு தெரியணும். பல்வேறு வகையான மேலே இந்த கலையில் அடிக்க மட்டும்தான் தெரியும், இந்த வலுவான கட்டுமுறைகள் இல்லை. நம்மக்கிட்ட மட்டும்தான் அப்படி இருக்கிறது பெருமையாக நம்ம சொல்லிக்கலாம். தமிழ் கலையோட சிறப்புகள் இது. நம்மளை பார்த்து பயின்று வரும் பல மாணவர்கள் இந்த போன்ற பாடங்கள் நல்லா பயிற்சி பண்ணுங்க. இது போல வேறொரு பாடத்தோட அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.